பட்டடக்கல் ஹம்பிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் ஃபுல்லாக வந்து ஆர்கிடெக்சர் தான். இங்கே வந்து 10 கோவில் இருக்கும். அதில் 9 சிவன் கோவில், ஒன்று வந்து சமண கோவில், அதாவது ஜெயின் கோவில். இது இந்த சாளுக்கிய மன்னர்கள் அவங்க வந்து சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கோவில் தான் இந்த கோவில். ஆனால் இது எல்லாமே வந்து சுல்தான்கள், முகலாயர்கள் அவங்களோட படையெடுப்பில் இங்கே இருக்கிற செல்வங்களை எல்லாம் அழிச்சிட்டு கோயிலையுமே சிதைச்சிட்டாங்க. சிதைச்சிட்டு முக்கியமான சிலைகளை ஃபுல்லாக சேதாரம் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து அழிஞ்சக்கூடிய சேதாரப்படுத்தப்பட்ட கோவில் பட்டடக்கல்.
ரெஸ்ட் ரூமான்னு கேளுங்க அங்க. வெளியே நம்ம இப்போ கேட் கிட்ட.
இது ஹம்பி எங்கே இருக்குன்னா கர்நாடகா மாவட்டம். கர்நாடகா நம்ம தமிழ்நாட்டில் வந்து தஞ்சாவூர், காஞ்சிபுரம், மாமல்லபுரம் அதெல்லாம் எப்படியோ அதே மாதிரி இங்கே வந்து ஹம்பி அப்படின்னு சொல்லி கர்நாடகாவில் இருக்கக்கூடிய முக்கியமான இடம். இந்த இடத்துக்கு பேர் வந்து பட்டடக்கல். இருக்கு இந்த இன்னும் ஒரு ஆள் இருக்காங்களா கூட்டிட்டு வரேன்.
ரெண்டு பேர் இருக்காங்க உள்ள, நாலஞ்சு பேர் இருக்காங்க.
மேம் வாங்க ஒரு ஃபோட்டோ எடுத்துருவோம்.
வெளியே தான் இருக்கேன். எல்லாரும் வரட்டும்.